அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய இறையை நோக்கிய ஒரு பயணம். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, இன்னும் ஒரு வேண்டுகோள், முடிந்தவரை இந்த காணொலியை முழுவதும் பாருங்கள். பார்த்துவிட்டு ஒரு லைக் போட்டு விடுங்கள். இது எனக்கு ஒரு திருப்தி, ஆத்ம திருப்தி. நண்பர்களே, நீங்கள் லைக் போடுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இந்த நிகழ்ச்சியில நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான தகவல். நமது நோயை தீர்க்கக்கூடிய ஒரு பொருள், எங்கும் கிடைக்கக்கூடிய பொருள், நமக்கு செலவற்ற தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருள் என்ன என்பதுதான். அந்த பொருள் நமது ஞானப்பெருமகன் வள்ளல் பெருமானால் நமக்கு வழங்கப்பட்ட ஒரு அற்புத மூலிகை. அந்த மூலிகையின் பெயர், மூலிகையின் அதாவது கீரைகளின் ராணி என்று சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணி. அந்த கரிசலாங்கண்ணி என்று சொல்லக்கூடிய கரிசாலை எங்கும் நிறைந்திருக்கிறது. இறைவன் நமக்காக வயல் வரப்புகள் அனைத்திலும் நீக்கமர படைத்திருக்கிறான். நீங்கள் வயல் வரப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய இங்கே இருக்கும். இதில் ரெண்டு வகை இருக்கு. ஒன்று மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இன்னொன்று வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்று சொல்லக்கூடியது தங்க சத்து நிறைந்தது. வெள்ளை கரிசலாங்கண்ணி இரும்பு சத்து நிறைந்தது. நம் உடலுக்கு முதலில் தேவை இரும்பு, பிறகுதான் தங்கம். எனவே இந்த இரும்பு சக்தி என்று சொல்லக்கூடிய நிலையை நாம் மேம்படுத்திக் கொண்டு பிறகு சந்த தங்க சக்தியை நாம் உட்கொள்ளலாம். எனவே இந்த கரிசாலை என்று சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணி, அவர் சொல்கிறார் வள்ளல் பெருமான், நீங்கள் பலகாலம் எந்த குருவிடத்தையும் தொண்டு செய்தாலும் இந்த கீரையில் உள்ள ரகசியத்தை, அற்புதத்தை சொல்லித்தர மாட்டார்கள். எனவே இந்த கீரையில் அவ்வளவு அற்புதம் நிறைந்திருக்கிறது. கருணாமூர்த்தியாகிய இறைவன் எனக்கு அதை சொல்லியிருக்கிறான். எனவே நான் உங்களுக்கு அதை வழங்குகிறேன், சொல்லுகிறேன். தயவுசெய்து எந்தவித தந்திரத்திலாவது தினசரி இதை உட்கொள்ளுங்கள் என்கிறார் வள்ளல் பெருமான். ஒரு ஞான பெருமகன் சொன்னதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அப்படியே ஏற்றுக்கொண்டு தினசரி அதை உட்கொள்ள வேண்டும். நான் தினசரி உட்கொள்கிறேன். ஏன்னா வள்ளல் பெருமான் வழங்கியதை நாம் மறுக்கவே கூடாது நண்பர்களே. சரி, இந்த கரிசலாங்கண்ணி என்னென்ன செய்யுதுன்னு பாருங்களேன். இந்த கரிசலாங்கண்ணி இரத்த உற்பத்தி என்று சொல்லக்கூடிய ஹீமோகுளோபின் அதை மிகப்படுத்துகிறது. அதாவது ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள் நமக்கு தேவைன்னா அங்கே அது அது சிவப்பணுக்கள் இருந்தால்தான் நம்ம ரத்தம் சுத்தமாக இருக்கும். ரத்தம் சுத்தமாக இருக்கும் இருந்தால்தான் நம்ம உடல் முழுவதும் அது வியாபித்து நோயற்ற தன்மையை உருவாக்கும். சரி, இந்த கரிசலாங்கண்ணி என்னென்ன பொருள் சத்து பொருள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நூறு கிராம் கரிசலாங்கண்ணியில மாவு மாவு சத்து ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதமும், புரோட்டீன் நாலு புள்ளி நாலு சதவீதமும், கொழுப்பு ஜீரோ புள்ளி எட்டு சதவீதமும், கால்சியம் ஆறு அறுபத்தி ரெண்டு யூனிட்டும், இரும்பு இரும்புத்தாது எட்டு புள்ளி ஒன்பது யூனிட்டும், பாஸ்பரஸ் நாலு புள்ளி ஆறு ரெண்டு சதவீதமும் இருக்கு. இது வந்து உடல் அழுக்க போக்குது, நரம்பு மண்டலத்தை தூய்மைப்படுத்துது, பித்த நீர் கபநீர் என்று சொல்லக்கூடிய நீரை நமக்கு சுத்தப்படுத்துகிறது. இந்த கீரை வந்து நீங்க வரப்புல படர்ந்துருக்கு இல்லையா, அந்த கீரையை பத்து கீரையை எடுத்து அப்படியே காலையில பல் தேய்க்கும் போது அந்த கீரையை மென்று பல்லை நல்லா தேய்ச்சின்னு வச்சுங்க, பல் ஈறு அவ்வளவு ஸ்ட்ராங் ஆகிடும், வலிமையா இருக்கும். அந்த பல் ஈறு வந்து சுத்தமாயிடும், பல் வெளியே வராது, பற்கள் விழாது. பல்நோய்களுக்கு மிக மிக சிறந்த மருந்து இந்த கரிசலாங்கண்ணி. அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி இரும்பு சத்து நிறைந்திருக்கு, ரத்தம் சுத்தப்படுத்துன்னு சொன்னேன். இது வந்து நரம்பு மண்டலத்தை சீர்படுத்துகிறது. அது மட்டும் இல்லை, கல்லீரலை சுத்தப்படுத்துது. கல்லீரல் வந்து நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு இது. அது வந்து அந்த மஞ்சள் காமாலை இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் காமாலைக்கு ஆங்கிலத்துல மருத்துவம் இன்னும் சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே இந்த கரிசலாங்கண்ணி நமது உடலை சீராக சிறப்பாக வைத்திருக்கிறது, உடல் அழுக்கை போக்கக்கூடியது. இந்த கீரை வந்து தொண்டையில் உள்ள கோழையை நீக்குதுங்க. தொண்டையில் உள்ள செடி இருக்கு இல்லையா, அது நீக்குது. சுவாசத்தில் உள்ள சுவாச பைய வந்து என்று சொல்லக்கூடிய நுரையீரல், அந்த நுரையீரல் வந்து சுத்தப்படுத்துது. நுரையீரல் பை வந்து முக்கியமானது. காற்று உள்ளே, ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய பிராண காற்று உள்ளே இருக்கக்கூடியது. இந்த காற்றை உள்ளே உள்வாங்க வேண்டும் என்றால் அங்கு அடைந்திருக்கும் சளியை போக்க வேண்டும். அந்த சளியை போக்க விட்டு போக்கிவிட்டால் காற்று ஆக்சி பிராணவாயு மிக தெளிவாக உள்ளே சென்று நமக்கு அடைந்துவிடும். அந்த பிராண காற்றின் மூலம் உள்ளே உள்ள பொருட்கள் எரி எரிக்கப்படுக உதவியாக இருக்கிறது. சரி, நரம்பு மண்டலமும் ரொம்ப இதாகுது. கல்லீரல் இருக்கு பாருங்க, கல்லீரலை ரொம்ப பலப்படுத்து பலப்படுத்துது. மண்ணீரல், நுரையீரல், நரம்பு மண்டலம், இரத்த ஓட்டம், இதையெல்லாம் நமக்கு சீர்படுத்துது. இதை விட முக்கியமா ஒண்ணு இருக்குங்க. அதாவது நமக்கு ஆறான்னு ஒண்ணு இருக்கு. தவ யோகிகளும் ஞானிகளுக்கும் அவர்களுக்கு தவ வலிமை மூலம் கிடைக்கக்கூடிய வெளிவட்டம் என்று சொல்லக்கூடிய பா பாதுகாப்பு கவசம் அந்த ஆறான்னு சொல்லுவாங்க. சூக்கம் உடம்பு. அந்த சூக்கம் உடம்பு அதற்கு உணவு அளிக்கப்படுவதில்லை. அது வேற எந்த உணவும் ஏற்காது.
நமக்கு தரக்கூடிய பெறக்கூடிய சுத்த உஷ்ணத்தை வைத்துக்கொண்டு அது ஓரளவு நமக்கு இருக்கிறது. இந்த ஆறா வட்டம் எவ்வளவு தூரம் நமக்கு பாதுகாப்பு கவசமாக நம் உடலில் விரிந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு இப்ப இவ்வளவுன்னா நோய் இவ்வளவு அப்படி சொல்ல சொல்லிக்கொண்டே போகலாம். நமது ஆறா விரிய விரிய நமக்கு நோய்த்தன்மை, நோய் எதிர்ப்பாற்றல் மிகும். இது நம்மை நம்மை கா பாதுகாத்துக் கொண்டிருக்கும் ஒரு பாதுகாப்பு கவசம். இதற்கு முக்கியமான உணவு இந்த கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி உண்டால் உங்களுக்கு ஆறா வலுப்பெறும். ஆறா வலுப்பெற்றால் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். உங்களை பாதுகாப்பு கவசமாக இருந்து கொண்ட சூக்கும உடல் உங்களுக்கு விரிவடைந்து விரிவடைந்து ஞான பெருமக்களுக்கு எப்படி கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு கிடைக்காவிட்டாலும் நமக்கு ஓரளவு நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை அமைவதற்கு, நோயற்ற தன்மை இருப்பதற்கு இந்த ஆறா உதவுகிறது. எனவே நண்பர்களே, வள்ளல் பெருமான் அருளிய இந்த கரிசலாங்கண்ணி என்று சொல்லக்கூடிய இறை சக்தி வாய்ந்த இந்த கரிசலாங்கண்ணி என்று சொல்லக்கூடிய கீரையை அலட்சியப்படுத்தாமல் நாம் அதை உட்கொள்ள வேண்டும். இதை தினசரி எந்த தந்திரத்திலாவது உபயோகப்படுத்துங்கள் என்று கேட்கிறார் ஞான ஞான பெருமகன் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் நமக்கு கொடுத்த பெரும் கொடை இந்த கரிசலாங்கண்ணி. அது மட்டும் இல்லை, செலவே நமக்கு கிடையாது. வயல் வரப்பு முழுக்க நிறைஞ்சிருக்கு. நீங்க கிராமத்துல இருந்தீங்கன்னா போய் பறிச்சுட்டு வந்து செஞ்சிடலாம். நகரத்துல இருந்தா எங்கும் கிடைக்குது. ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி, அல்லது பத்து ரூபாய் அல்லது பதினஞ்சு ரூபாய், அவ்வளவுதான். அந்த தினசரி ஒரு பதினஞ்சு ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணக்கூடிய நிலை மாறும். உடல் வியாதியற்ற நிலை, உடல் உறுதியான நிலை, உடல் வலிமை பெற்ற நிலை, நமது ஆறா என்று சொல்லக்கூடிய வெளி உடம்பு என்று சொல்லக்கூடிய சூக்கும தேகம் வலுப்பெறும். கண்கள் வசீகரி, உங்களை பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி சாப்பிட்டீங்கன்னா தெரியும், கண்கள் நல்லா பளபளன்னு இருக்கும். அந்த உங்களை வசீகர தோற்றம் ஏற்படும். முக வசீக முக வசீகரம். நீங்க மேக்கப்லாம் போடவே வேண்டாம். இந்த கரிசலாங்கண்ணி உங்கள் முக அழகை, முக பொலிவை மேம்படுத்தும். அந்த மேக்கப் போடுற செலவும் மிச்சம். அது மட்டும் இல்லை, கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த எலும்பு நோய் முற்றிலுமாக அகன்றுவிடும். பெண்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், பெண்களுக்கு தேவையான இந்த கால்சியம் நிறைய இருக்கு, இரும்பு இருக்கு, பாஸ்பரஸ் இருக்குது. எனவே தேவையான இந்த சத்து பொருள்கள் நிறைந்துள்ள இந்த கரிசலாங்கண்ணியை தினசரி உண்டு மகிழ்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்ந்து இந்த தேகத்தை நீ தேகத்தை நீடிக்க செய்யுங்க. நீங்க நீண்ட நாள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கரிசலாங்கண்ணி சாப்பிடுங்க. நோய் இல்லாமல் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கரிசலாங்கண்ணி சாப்பிடுங்க. கண்ணு நல்லா தெரியணும்னா கரிசலாங்கண்ணி சாப்பிடுங்க. நரம்பு மண்டலம் நல்லா இருக்கணும்னா கரிசலாங்கண்ணி சாப்பிடுங்க. கல்லீரல் நல்லா இருக்கணும்னா கரிசலாங்கண்ணி சாப்பிடுங்க. பித்த நீர் கபநீர் போகணும்னா கரிசலாங்கண்ணி சாப்பிடுங்க. இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மருந்தை யாருங்க சொல்லுவாங்க? ம் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு இல்லையா? அவரை வணங்குவோம். இதோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். சந்திப்பு சந்தித்துக் கொண்டே இருப்போம் தினசரி நல்ல தகவல்களோடு. நன்றி நண்பர்களே, நன்றி.